ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூலை மாதத்தினுடைய முதல் வாரம் அல்லது இரண்டு வாரங்களுக்குள்ள என்னென்ன மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பிறக்க இருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதத்தினுடைய முதல் இரண்டு வாரங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் நிகழ இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஜூலை மாதத்தில் முதல் இரண்டு வாரங்களுக்குள்ள ரிஷபராசி என்பவர்களுடைய கிரக அமைப்புகள் பார்க்கையில் உங்கள் ராசியில இருந்து நான்காவது வீட்டில் கேது பகவான் இருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அனைத்து வகையான பயணங்களையும் நீங்கள் முழுமையாக வந்து தவிர்க்கிறதுக்கு பாருங்கள். ஏன்னா எல்லா நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாது. எதிர்பாராத விதமாக ஏதாவது ஆபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உங்களையே வந்து சோர்வாகவும் மன அழுத்தம் இருக்கிற மாதிரியும் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான உணர்வுகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் எதிர்மறை விளைவுகளானது ஏற்படலாம். அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து இது வந்து வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. ஸோ ஆரோக்கியம் சிறப்பாக இல்லாத காலகட்டங்களில் பெரும்பாலும் நீங்கள் பயணங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது தான். நாம் நல்லா ஆக்டிவாக இருந்தால் தான் பயணத்தை கூட எடுத்துக்கணும். இல்லைன்னா அந்த பயணத்தினால கூட நமக்கு நிறைய பாதிப்புகளானது ஏற்பட்டுடலாம். ஸோ முதல் இரண்டு வாரங்களுக்குள்ளே நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில இருந்து ரெண்டாவது வீட்டில் குரு இருக்கிறாரு. ரெண்டாவது வீட்டில் குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக நிதிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ நிதி வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த நேரத்தில் கிரகங்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால அதனுடைய காரணமாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். நிறைய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் உங்களுக்கு பணம் கைக்கு நிச்சயம் வந்து சேரும். ஸோ அதனால் இந்த நேரத்தில் உங்களுடைய மரியாதையாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுடைய மதிப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலையுமே நீங்கள் பாதிப்புகளை வந்து பார்க்க மாட்டீங்க. சொல்லப்போனால் இந்த நாட்களுக்காக தான் இவ்வளவு நாளாக நீங்கள் காத்திருந்தீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் இப்போது உங்களுடைய ராசியிலே வந்து என்ட்ரி கொடுத்துருக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா அதி அற்புதமாக இருக்க போகுது. ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த டைமில் உங்களுக்கு ராசியிலே வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பலன்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாரம் முழுக்க உங்களுடைய குடும்பத்தாரோட உங்களுடைய நடத்தை கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். ஆனால் இறுதியில் நீங்கள் செய்த தவறுகளுக்கான காரணங்களை எல்லாம் எண்ணி நீங்கள் நிச்சயமாக வந்து வருத்தப்படுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் எது செய்கிறதா இருந்தாலும் பொறுமையாக செய்யுங்க. நீங்கள் செய்கிறது சரியாக தப்பா அப்படின்றத முதல்ல சிந்தித்து வந்து செயல்படுங்க.
எல்லாமே வந்து நமக்கு நன்மைகளை வந்து கொடுத்துடாது. நம்மளுடைய செயல்பாடுகளாக இருக்கட்டும் அல்லது வாழ்க்கையில் நிகழக்கூடிய எந்த விதமான விஷயமா கூட இருக்கட்டும், அதை நம்ம எப்படி வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறது முக்கியமானது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் அந்த விஷயத்தை வந்து சரின்னு நினச்சி செய்திடுவீங்க, பின்னாடி அது தவறு அப்படின்றத நிச்சயமாக வந்து உணர்ந்து வருத்தப்படுற மாதிரி ஆகிடும். ஸோ நாமளாக இப்படி ஒரு விஷயத்தை செய்துட்டோம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கவலையானது உங்களுக்கு ஏற்படலாம். இது போன்ற வருத்தங்களை தவிர்ப்பதற்காக தான் சரியான பாதையில் வந்து செய்யணும், நிதானமாக இருக்கணும், சிந்தித்து செயல்படணும் அப்படின்னு சொல்கிறோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அவசரமான சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா யாருமே சிந்திக்கிறது கிடையாது. என்ன நடக்குமோ நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி செய்திடுறோம். ஆனால் அது தப்பு அப்படின்ற போது தான் நமக்கு கஷ்டம் அப்படின்றது ஏற்படுது. இந்த வருத்தம் உங்களுக்கு என்னதான் இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களோட உறவை நீங்கள் மேம்படுத்துறதுக்கு அதனால் தவற விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது மாதிரி காரணங்கள் மட்டும்தான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை வந்து பாதிப்படைய செஞ்சிடும். ஸோ ரிஷபராசி நேயர்கள் வரக்கூடிய வாரங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முழுமையான கவனங்களை வந்து செலுத்துங்க. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை சிந்தித்துட்டு சரி அப்படின்னு பட்டதுன்னா செய்யுங்க, இல்லைன்னா அதை வந்து விட்டுறது நல்லது தான். என்னதான் எல்லா கிரகங்களுமே வந்து நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கறது இல்லை இல்லையா? ஸோ சுக்கிரன் உங்களுக்கு சரியான இடத்துல இருக்காரு அப்படின்னா சுக்கிரன் மூலமாக உங்களுக்கு பணவரவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில தான் இருக்கிறார். அதே போல் குரு பகவானும் உங்களுக்கு நல்ல நிலையில இருக்கிறதுனால நிதி சார்ந்த விஷயங்களை நீங்கள் எந்த பிரச்சனைகளையும் பார்க்கல அப்படின்னாலுமே கூட மற்றபடி வேறு வேறு விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்புகளை வந்து கொடுத்துட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த காலகட்டங்களில் பல கிரகங்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் மனசில் உறுதியாக இருக்கணும். மன உறுதியை நீங்கள் பலப்படுத்தணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து சோர்ந்து போயிட்டு ஒரு மன விரக்திக்கு மட்டும் போயிட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து மீண்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ இந்த காலகட்டங்களில் மன உறுதியை எடுத்துக்கோங்க. அதோட உதவியோட உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் பல சாதனைகளை நீங்கள் வந்து புரிய முடியும். எவ்வளவு கஷ்டப்பட்டாவது எப்படியாவது இந்த டைமில் நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க. ஏன்னா நிறைய கிரகங்களுடைய சாதகமான பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வாய்ப்புகளை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், ரிஷபராசி என்பவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே வந்து சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த கிரகத்தினுடைய உதவியோட உங்களுடைய எல்லா விஷயத்தையும் உங்களால் சிறப்பாக வந்து செய்து முடிக்க முடியுங்க. அதுவும் தொழில் ரீதியாக ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால தொழில் நல்லாவே இருக்கும். இந்த டைமில் தொழில் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நிதி ரீதியாகவும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வகையிலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு நிலைகள் தான் வந்து ஏற்பட இருக்குங்க. எந்த பாதிப்புகளுமே உங்களுக்கு ஏற்படுற மாதிரி கிடையாது. சொல்லப்போனால் ரிஷபராசி நேயர்கள்லாம் இது நாள் வரைக்கும் காத்துட்டு இருந்த காலங்கள் அப்படின்னு கூட இதை எடுத்துக்கலாம். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது.
ஆனால் அந்த சிறப்புமிக்க நாட்களை நீங்கள் என்ன மாதிரி பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதனால் அந்த விஷயத்துலேயும் முழுமையான கவனத்தை வந்து நீங்கள் செலுத்துங்க. எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை வரக்கூடிய நாட்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே உயர்கல்வியை படிக்கணும் அப்படின்ற ஆசைப்படக்கூடியவங்களாம் அதை வந்து தொடரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதுக்காக நீங்கள் கடுமையாக உழைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஜூலை ஃபஸ்ட்டு ரெண்டு வீக்குள்ளே வந்து அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்காமையே இருங்க. ஒருவேளை இந்த டைமில் தான் நீங்கள் அதற்கான முயற்சிகளை எடுக்கிறீங்க அப்படின்ற சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகுது அப்படின்னா அதுக்காக நீங்கள் முழுமையாக வந்து பாடுபட வேண்டியிருக்கும், கடுமையாக வந்து உழைக்க வேண்டியிருக்கும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பலன்கள் வந்து கிடைக்கும். அதுவுமே கூட நடந்துடுமா, இவ்வளோ கஷ்டப்பட்டால் நான் முடிச்சிருவேனா அப்படின்னா கிடையாதுங்க. அந்த நேரத்துலையும் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது கை கொடுக்கணும். அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிடலாம், கண்டிப்பாக பிடிச்சிடலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படும். ஸோ நீங்கள் எந்த பாடத்தை படித்தாலுமே கூட அதை நினைவில் வைத்துக்கிறதுக்கான முயற்சியில் நீங்கள் கடுமையாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்கும். நம்ம படிக்கிறதையெல்லாம் அப்பப்போ மறந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு எதுக்கு படிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ரிஷபராசி என்பவர்கள் ஒரு கான்ஃபிடென்ட்டோட ஒரு குறிக்கோளோட வந்து படிக்கணும். கண்டிப்பாக இதை நான் வந்து செய்தே தீருவேன், என்னால் அது முடியும் அப்படின்ற ஒரு குறிக்கோளை உங்களுடைய மனசுக்குள்ளே நீங்களே வந்து ஏற்படுத்திக்கோங்க. அதை வச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் படிங்க. என்ன படிக்கிறோம், எப்படி படிக்கிறோம், அதை என்ன மாதிரி படித்தா நமக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்றத பற்றிலாம் கரெக்டாக நீங்கள் க ஷெட்யூல் போட்டுக்கோங்க. அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறப்பாகவே வந்து இருக்க முடியும். ஏன்னா ரிஷபராசி என்பவர்களுக்கு கிரக அமைப்புகள் வந்து சரியாக இருக்கிறதுனால உயர்கல்வியை நிச்சயமாக வந்து படிக்க முடியும். செல்வாக்கு மிக்க ஒரு காலகட்டமாக இருக்குது. நிறைய பணம் வந்து உங்களுக்கு இருக்கும். எவ்வளோதான் கடன் இருந்தாலுமே, எவ்வளவு காலகட்டங்களாக அந்த கடன்களை அடைக்க முடியாமல் இருந்தாலுமே கூட இனி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருந்த சுவடு தெரியாமல் வந்து காணாமல் போயிடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலைகள் வந்து சிறப்பாக இருக்குது. எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்க போகுது. நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. கொஞ்சம் கடுமையான ஒரு உழைப்பையும் ஒரு நல்ல ஒரு சிந்தனையும் நேர்மையான ஒரு வழியும் மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கலாம். அதுவும் தொழில் செய்யக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில் அந்த தொழில் பார்த்தீங்கன்னா நல்ல தொழிலாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக அது மூலியமாக தாங்க இப்போ நீங்கள் முன்னுக்கு வர போகிறீங்க. தொழில் மூலமாக உங்களால் சிறப்பான ஒரு வாழ்க்கைக்கு வந்து கிரகமைப்புகள் எல்லாம் கொண்டு போக போகுது. ஸோ நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும். நிறைய வந்து உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா விரிவடைய ஆரம்பிக்கும். எல்லாருமே பா உங்களை மெச்சிக்கிற அளவுக்கு அவ்வளவு சிறப்பாக வந்து வாழ போகிறீங்க. ஸோ ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அந்த ஜூலை மாதத்தினுடைய முதல் வாரங்களுக்குள்ளே இது மாதிரியான மாற்றங்கள் நிறையவே வந்து நடக்க இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. இனி நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் அனைத்துமே ஒன்று ஒன்றா நடக்க போகுதுங்க. அது உங்களுடைய மனதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும், புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஆனாலுமே ஒரு சில கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளானது குடும்பத்தில் நிச்சயமாக வந்து தெரிய ஆரம்பிக்கும். அதுக்காக தான் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஜூலை மாதத்தினுடைய முதல் இரண்டு வாரங்களுக்குள்ள இது மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே கிரக மாற்றத்தின் மூலமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் கட்டாயமாக வந்து நடந்தே தீருங்க.
கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கள் எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருந்துக்கோங்க. இருந்தாலுமே இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த வெள்ளிக்கிழமையில் பெண்களுக்கு உணவு வந்து தானமாக வாங்கி கொடுங்க. அந்த பெண்கள் யாராக வேணாலும் இருக்கலாம், உங்களுடைய ரிலேட்டிவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுடைய கைகளால் நீங்கள் தானம் செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.